ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுடைய மனைவி எலிசாவிடம் வந்து, தன் இறந்து போன கணவனுக்கு கடன் கொடுத்தவன் அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்திற்கு பதிலாக அவனது 2 குமாரர்களையும் அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்று சொன்னபோது, எலியா உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டு, ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் உண்டு என்று அவள் சொன்னபோது, அயல் வீட்டுக்காரர்களிடம் சென்று அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டி பிள்ளைகளுடன் அந்த குடத்தில் உள்ள எண்ணெயை வெறும் பாத்திரங்களில் ஊற்று என்று சொன்னான். அந்த பெண் அவ்வாறே செய்து இன்னும் ஊற்ற பாத்திரம் இல்லாத போது எண்ணெய் தீர்ந்து போயிற்று. அதை எலிசாவிடம் சொன்னபோது எலிசா அந்த எண்ணெய் விற்று கடன் கொடுத்து மீதியான பணத்தை கொண்டு ஜீவனம் பண்ணு என்று சொன்னான். ஒரு குடம் எண்ணெய் அது தேவனிடத்தில், தேவனுடைய மனுஷனிடத்தில் கொண்டு வரும்போது அந்த எண்ணெய் பெருகிற்று, கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. ஒரு சிறுவனுடைய ஆகாரமாக கொடுக்கப்பட்ட 5 அப்பம் 2 மீன் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் வந்தபோது கர்த்தர் அதை ஆசீர்வதித்ததுனால 5000 பேருக்கும் அதிகமான பேர் சாப்பிட்டு மீதமுள்ளவைகளை 12 கூடைகள் நிறைய எடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அதே போல 7 அப்பம் சில சிறு மீன்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் கொண்டு வந்தபோது அதை அவர் ஆசீர்வதித்ததுனால 4000க்கு அதிகமான பேர் சாப்பிட்டு 7 கூடைகள் நிறைய மீதம் எடுக்கும்படி செய்தார். 20 வார்கோதுமை அப்பங்களை எலிசாவிடம் கொண்டு வந்தபோது அதை அவன் ஆசிர்வதித்து 100 பேருக்கும் அதிகமான பேர் சாப்பிட்டு மீதம் எடுக்கும்படி கிருபை செய்தார். குறைவுகளை நிறைவாக்கி மீதம் எடுக்கச் செய்கிற தேவன். வெறுமையான உபயோகமற்ற பாத்திரமான நம்மை ஆண்டவரிடம் அர்ப்பணிக்கும் போது, தேவன் நம்முடைய இருதயத்துக்குள் வரும்போது, ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்யும் போது அவருக்கு உகந்த பாத்திரமாக, விலையேற பெற்ற பாத்திரமாக மாற்ற தேவனால் கூடும். நம்மை தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, பெருகச் செய்கிற தேவன், குறைவுகளை நிறைவாக்குற தேவன், ஒரு குடம் எண்ணெய் கொண்டு அந்த விதவையின் கடனை அடைத்து அடிமையாக்கப்பட வேண்டியிருந்த அவளுடைய பிள்ளைகளை விடுவித்தது போல எங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். உபயோகமற்ற, உடைக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட பாத்திரங்களான எங்களுடைய இருதயத்தை புதிதாக்கி சீர்படுத்தி எங்களுடைய இருதயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணி உமக்கு உகந்த பாத்திரமாக மாற்றுகிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய நாம மகிமைக்கென்று கர்த்தர் எங்களை பயன்படுத்தும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.